சர்ச்சை சாமியார் nithyananda அதிர்ச்சி மரணம், உயிரோடு ஜீவசமாதி. சற்று முன் வெளியான முக்கிய தகவல். அதாவது nithyananda இறந்துவிட்டதாக சோசியல் மீடியாவில் தகவல்கள் தற்போது வேகமாக பரவி வருகிறது. nithyananda இறந்துவிட்டதாக அவரது சகோதரி மகன் சுந்தரேஸ்வரன் என்பவர் வீடியோ ஒன்றை தற்போது வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்து தர்மத்தை காக்க உயிர் தியாகம் செய்துவிட்டதாக நித்யானந்தாவின் சகோதரி மகன் வீடியோ மூலம் இதை தெரிவித்திருக்கிறார். சர்ச்சைக்குள் சிக்கும் சாமியார்களில் ஒருவர்தான் nithyananda. 2019ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து வெளியேறிய nithyananda கைலாசாவில் வசித்து வருவதாக தெரிகிறது. திபெத்தில் உள்ள கைலாசா மலையின் பெயரால் கைலாசா என்று பெயரிடப்பட்டது. இது இந்துக்களால் புனிதமாக கருதப்படுகிறது. இங்குதான் nithyananda இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் nithyananda இறந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நித்யானந்தாவின் சகோதரியின் மகன் சுந்தரேஸ்வரன் என்பவர் இந்த தகவலை சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்கிறார். மேலும் கடந்த 5 ஆண்டுகளாக nithyananda சுயநினைவின்றி இருப்பதாகவும் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இதனை யாருமே உறுதியும் செய்யவில்லை. இந்த நிலையில் தற்போது nithyananda உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியான வண்ணம் உள்ளன. இதனை நித்யானந்தாவின் சகோதரி மகன் சுந்தரேஸ்வரன் கூறியிருக்கிறார். அதாவது nithyananda 2 நாட்களுக்கு முன்பு இறந்து விட்டதாகவும் இந்து தர்மத்தை காக்க உயிர் தியாகம் செய்துவிட்டதாக கூறியது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. திருவண்ணாமலையை சேர்ந்த nithyananda இவரது பேச்சுக்களால் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். இவரது ஏராளமான ஆன்மீக சொற்பொழிவுகளுக்காக புகழ்பெற்றவர். மேலும் பல்வேறு பாலியல் மற்றும் மோசடிகள் வழக்குகள் இவர் மீது பதியப்பட்டுள்ளன. நடிகை ரஞ்சிதாவுடன் nithyananda இருக்கும் வீடியோக்கள் வெளியாகி பெரும் சர்ச்சையாக வெடித்தது. பின்னர் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளிலும் nithyananda சிக்கியிருந்தார். பல்வேறு வழக்குகள் போடப்பட்டதால் nithyananda இந்தியாவிலிருந்து தப்பிச் சென்றார். 2019ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து தப்பி ஓடி ஒரு வருடம் கழித்து தனது சொந்த நாட்டை நிறுவியதாக கூறினார். கைலாசா என்று தனி தீவை உருவாக்கிவிட்டதாக அறிவித்திருந்தார் nithyananda. அந்த நாட்டிற்கான தனி நாணயம், தனி பாஸ்போர்ட், கொடி ஆகியவற்றை உருவாக்கியிருப்பதாகவும் கூறியிருந்தார். மேலும் அந்த நாட்டில் தொழில் தொடங்க தமிழக மக்களுக்கு அழைப்பும் விடுத்திருந்தார். அவ்வப்போது சோசியல் மீடியாவில் வீடியோக்கள் வெளியிட்டும் வந்தார். இந்த நிலையில் சமீப காலமாகவே பெரிதாக அவரது வீடியோக்கள் வெளியாகவில்லை. அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் nithyananda உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் தனது உயிரை விட்டு ஜீவசமாதி அடைந்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.